வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறையா பேர் வந்து தின வருமானம், குறைந்த வருமானம் இந்த மாதிரி வாங்குபவர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதம் 10,000 மட்டும் வாங்குறவங்க, அதுவுமே ஒரு நல்ல ஒரு வருமானம் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த விலைவாசி உயர்வுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டம்தான் குடும்பத்தை நடத்துறது. அந்த மாதிரி இருக்கவங்களும் நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களாலலாம் சேமிக்க முடியாதா அப்படின்னு நினச்சோன்னா அப்படி கிடையவே கிடையாது. எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் நம்மளோட லைஃப்பை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த விஷயத்தில் தான் இருக்குது. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி சேவிங்ஸுங்கிறது வந்து நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு வர்றதில்ல, நம்ம ஃபாலோ பண்ணுற ஹேபிட்டில் தான் வருது. நம்ம மனசு நினச்சோன்னா எவ்வளோ நாளும் நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி குறைந்த வருமானம் வாங்குபவர்களுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன், பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, அதுக்கப்புறம் வந்து money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம குறைந்த வருமானம் தான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பை வந்து முதல்ல நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். அதாவது எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம செலவழிக்கிறோம், எங்கெல்லாம் நான் வந்து மேக்ஸிமம் நான் சேவ் பண்ண முடியும். அதாவது நம்மளோட அவசிய தேவைகளை வந்து விட்டுட்டு நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாமல் நிறையா காசு விட்டுட்டே இருப்போம். அப்போது அதெல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணி எந்த அளவுக்கு நான் ப்ராப்பராக என்னோடய லைஃப்பை கொண்டு போயிட்டு என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பணம் சேமிக்கிறதுக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு உண்டியலோ இல்லைன்னா ஒரு பர்ஸோ ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிற டப்பாவோ இதுக்குன்னு தனியாக போய் வாங்க வேண்டாம். ஏதாவது வீட்டில் இருக்கிற ஒரு பாக்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்போது அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பாக்ஸு இது வந்து பணம் சேமிக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை பார்க்குற நேரம்லாம் வந்து சரி, இதில் நம்ம பணம் சேமிக்கிறது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது, இந்த பணம் க்ரோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை பார்க்கும்போதெல்லாம் இதில் சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை வரும். அதனால நம்ம கன்சிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி எல்லாருமே ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை செயல்லையும் நம்ம காட்டுவோம். அதாவது நம்ம மனசில் வந்து என்னால் சேமிக்க முடியாது, நான் ரொம்ப கம்மி சம்பளம் தான் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோன்னு வைங்களேன், நம்ம லைஃப் ஃபுல்லாக சேமிக்கவே மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆசைப்படணும், அதாவது கனவு காணணும். இப்போது எனக்கு வந்து இன்னும் 2 வருஷத்தில் எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பொருள் வாங்கணும், எனக்கு 2 வருஷத்தில் இவ்வளோ காசு சேர்த்து எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் நான் செய்யணும், என்னோடய குடும்பத்தை வந்து நான் இந்த மாதிரி பக்கத்து ஊருக்கு ஒரு ட்ரிப்புக்கு கூட்டிகிட்டு போகணும், இந்த மாதிரி நம்ம ஆசைகளையும் கனவுகளையும் முதல்ல வளர்த்துக்கிட்டாதான் அதை நோக்கி நம்ம வந்து ஓடுவோம். அதுக்காண்டி நம்ம காசை சேர்த்து வைப்போம். அதனால கண்டிப்பாக வந்து கனவு கண்டு அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறைந்த வருமானம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சொசைட்டியில் வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம மற்றவங்களோட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறோம் அந்த மாதிரி நினைப்போம். சில டைம் வந்து நமக்கே நிறையா அவமானங்கள் வந்திருக்கலாம். எங்கேயாவது போயிருக்கும்போது நம்மக்கிட்ட காசு இல்லையே, நம்ம குறைந்த லெவலில் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கலாம், அல்லது தங்கம் அணியாமல் போயிருக்கலாம். இந்த மாதிரி சில அவமானங்கள் வந்து பட்டிருப்போம். அப்போது அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மனசில் வச்சுட்டு அதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு வைராக்கியமாக, நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் அவமானப்பட்டேன், அதே இடத்துல நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தேவையில்லாத இடங்களெல்லாம் செலவழிக்காமல் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு சொல்லும் இதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. அதனால அப்படி ஒரு வைராக்கிய எண்ணம் வந்து நம்ம மனசில் இருக்கணும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பர்த்டேஸ் வரும், வெட்டிங் அனிவர்சரி வரும், இந்த மாதிரி பண்டிகைகள் வரும். இது எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஆனால் அதை கொண்டாடும் போது நான் பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி, எய்த்த வீட்டுக்காரங்க மாதிரி நான் வந்து தடபுடலாக கொண்டாடணும் அப்படின்னு நம்ம நினைக்காம, நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு நம்ம எவ்வளோ தூரம் நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து சூடு போட்டுக்க கூடாது. ஏன்னா அந்த பண்டிகைகள், அந்த ஃபெஸ்டிவல்ஸ் அதெல்லாம் வந்து அந்த ஒரு நாள் தான். அதில் வந்து காசை வீணாக விரயம் பண்ணுறது வந்து நமக்கு தான் அது வந்து ஃப்யூச்சரில் நமக்கு கஷ்டப்படும். அதுக்கு பதிலாக கொஞ்சத்தை செலவழிச்சிட்டு மிச்சத்தை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் சேமித்து வச்சோன்னா அதை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் சாதிக்க முடியும். அடுத்தது அஞ்சாவது டிப் வந்து, இப்போ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ், பர்த்டேஸ், அனிவர்சரிஸ் அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம தேவையில்லாமல் செலவழிக்கிறத விட நம்ம இன்னொன்று என்ன யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பர்த்டேலாம் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை ஒய்ஃப்க்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம குறைஞ்ச சம்பளம் இருந்தாலுமே நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தங்கத்தை வந்து கிஃப்ட் பண்ணலாம். எப்படி காசே இல்லையே, நான் எப்படி தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போ சின்ன ஒரு 250 மில்லிகிராம் அந்த மாதிரி ரொம்ப கம்மியான மில்லிகிராமில் கூட இப்போ தங்கம் கிடைக்குது. அப்போது இது வந்து ஒரே நாளில் நடக்காது. நம்ம வந்து பர்த்டே, அனிவர்சரி, ஃபெஸ்டிவல்ஸ்லாம் எப்போ வரும்னு நமக்கு தெரியும். அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி சின்ன சின்னதாக காசு சேமித்து அந்த ஒரு பர்த்டேயோட நம்ம வந்து கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு கிஃப்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், அதே நேரம் நம்மளோட ஃப்யூச்சருக்கு ஒரு முதலீட்டாகவும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கிஃப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும்.
அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடுகளில் வந்து நியூஸ் பேப்பர் வாங்குவோம், அதுக்கப்புறம் பால் வாங்குவோம், அந்த பால் கவர் இருக்கும், பழைய பொருட்கள் இருக்கும், அதுக்கப்புறம் உடஞ்சி போன டாய்ஸ் இருக்கும், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தூக்கி குப்பையில் போடாமல் நம்ம வந்து அதை சேர்த்து வச்சு அதை வந்து வெயிட்டுக்கு போடலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது அதுலேயும் ஒரு சின்ன காசு கிடைக்கும். ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடைக்காது, ஒரு சின்ன காசு கிடைக்கும். அப்போ அதை வந்து ஒரு சின்ன காசு நினைக்காம அதை எடுத்து வச்சோம் அப்படின்னா சிறு துளி பெருவெள்ளம், அதுவே நமக்கு வந்து நிறையா வந்து பணத்தை வந்து சேர்த்து வைக்க முடியும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சில பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்கும், அதாவது அக்ஷய திருதியோட தங்கம் வாங்கினா தங்கம் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு. இந்த நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் ஒரு காரணமாக வச்சுட்டு, சரி அதை காரணமாக வச்சுட்டு நான் தங்கம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அக்ஷய திருதியை வருது. அப்போ அந்த ஒரு வருஷம் நம்ம பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு சின்ன மில்லிகிராமில் கூட நம்ம காயின் வாங்கி வைக்கலாம். அதுவே வந்து ஒரு பெரிய முதலீடு தான் குறைந்த வருமானம் இருப்பவர்களுக்கு. அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காலத்துலேருந்து நம்ம பணத்தை சேர்த்து வைக்கிறதுனா என்ன, நம்ம பணத்தை அங்கங்கேருந்து எடுத்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் நானும் முதல் டிப்பில் சொன்ன ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பர்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறது கரெக்டு தான். ஆனால் அதே இது வந்து வருஷம் முழுக்க அதிலே வச்சுட்ருக்கக்கூடாது. மெயினாக வந்து மிடில் கிளாஸ் மக்களாகிய நமக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. அதாவது பணத்தை சேர்த்து வைக்கிறதுங்கிறது ஒரு இடத்துல அப்படியே வச்சுட்டே இருக்கிறது கிடையாது. அப்படின்னா அந்த பணம் வளரவே செய்யாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணும், ஒரு மாதம் சேர்த்து வச்சுட்டு அந்த காசை கொண்டு போய் நம்மளுக்கு எது முடியுமோ, பேங்க்கோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸோ, பேங்க்லனா ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட், இல்லைனா நிறைய விதவிதமான சேமிப்பு முறைகள் இருக்குது. நம்ம சேனல்லே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சேமிப்பு முறைகளில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் சதவீதமாவது வந்து வட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பணம் வந்து வளரும். ஏன்னா நம்மளோட விலைவாசி இன்ஃப்ளேஷன் வந்து வருஷத்துக்கு 7 to 8% உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இன்றைக்கி வச்சுருக்க 100 ரூபாய் பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் அதோட வேல்யூ வந்து 90 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது அந்த மாதிரி நம்ம பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. பணத்தை வந்து எப்படியாவது வளர வைக்கிறதுக்காக நம்ம பார்க்கணும். சரி, இந்த வீடியோவில் நம்ம குறைந்த வருமானம் இருப்பவர்களும் தின வருமானம் இருப்பவர்களும் எப்படி வந்து பணத்தை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ஈஸியான 8 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.